ஜார்க்கண்ட் மாநிலத்தில் நாற்பத்தி மூன்று சட்டப்பேரவை தொகுதிகளில் நாளை முதற்கட்ட வாக்குப்பதிவு நடைபெறவுள்ளது. இதையொட்டி அங்கு பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. ஜார்க்கண்ட் மாநில சட்டப்பேரவைக்கு இரண்டு கட்டங்களாக தேர்தலை நடத்த தேர்தல் ஆணையம் முடிவு செய்துள்ளது. இதன்படி அந்த மாநிலத்தில் உள்ள நாற்பத்தி மூன்று தொகுதிகளில் நாளை முதற்கட்ட வாக்குப்பதிவு நடைபெறுகிறது. இந்த தொகுதிகளில் பிரச்சாரம் நேற்று மாலையுடன் நிறைவடைந்தது. நக்சலைட் பாதிப்பு அச்சுறுத்தல் உள்ள தொகுதிகளிலும் நேற்றுடன் பிரச்சாரம் முடிந்தது. முதற்கட்ட வாக்குப்பதிவுக்கான அனைத்து ஏற்பாடுகளும் தயார் நிலையில் இருப்பதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. வாக்குச்சாவடிகளில் பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளன. பதற்றமான பகுதிகளில் துணை ராணுவ படையினர் பணியில் ஈடுபடுத்தப்பட்டு மூன்றடுக்கு பாதுகாப்பு போடப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணைய வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. ஜார்க்கண்ட் முதற்கட்ட வாக்குப்பதிவுடன் கேரள மாநிலத்தில் உள்ள வயநாடு மக்களவை தொகுதியிலும் நாளை இடைத்தேர்தல் நடைபெறுகிறது. இந்த தேர்தலில் காங்கிரஸ் கட்சியின் சார்பில் அக்கட்சியின் பொதுச் செயலாளர் பிரியங்கா காந்தியும் பாஜக சார்பில் நவ்யா ஹரிதாசும் போட்டியிடுகின்றனர். எல்டிஎஃப் சார்பில் சத்யன் மொக்கேரி போட்டியிடுகிறார். இது தவிர உத்தரப்பிரதேசம், பஞ்சாப், கேரளா உள்ளிட்ட பதினோரு மாநிலங்களைச் சேர்ந்த முப்பத்தி மூன்று சட்டப்பேரவை தொகுதிகளிலும் நேற்றுடன் பிரச்சாரம் நிறைவடைந்து நாளை வாக்குப்பதிவு நடைபெறவுள்ளது.